ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒயிட் ரைஸ் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். Prawn masala. Prawn பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் அந்த தோடெல்லாம் எடுத்துட்டு நடுசில் உள்ள அந்த நரம்பு பகுதியும் எடுத்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், லெமன் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அன்றைக்கி அரை கிலோ இறால் எடுத்துருக்கேன். கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் எவ்வளோ தூரம் வதங்குதோ கிரேவி திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். அந்த வெங்காயத்தோட இனிப்பு சுத்தமாக கிரேவியில் இருக்காது. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 சின்ன சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு தக்காளியோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சுருக்கிற இறாலை சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோடையே ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு கிரேவி திக்காக வேணும்னா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த இறாலில் உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. Prawn வந்து வேக ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரம் வெந்துடும், கரெக்டாக இருக்கும். ப்ரானை ரொம்ப நேரம் போட்டு குக் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரப்பர் மாதிரி ஆயிரும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு அப்படியே சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.